கருப்பு வெள்ளை திரைப்படங்களை நேசிக்கும் வண்ணமயமான கலை நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1937ஆம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்போது காண இருக்கும் திரைப்படம் சேது பந்தனம் என்ற திரைப்படமாகும். இப்படத்தினை ஓரியண்டல் பிலிம்ஸ் சார்பாக வெற்றிப்பட முன்னோடி இயக்குனர் ஆர். பத்மநாபன் அவர்கள் தயாரித்து இயக்கிய இப்படம் 14,880 அடியில் எடுக்கப்பட்டு 10/7/1937 அன்று வெளியாகி இருக்கிறது. இப்படம் ராமாயண கதையாகும். பாடல்களை வைத்தியநாத சர்மா எழுதியிருக்கிறார். இசையை எம்.டி. பார்த்தசாரதி அவர்கள் அற்புதமாக இசையமைத்திருக்கிறார். அந்த காலங்களில் ராமாயணம் பல பாகங்களாக நாடகங்களாக்கப்பட்டு மக்களை கவர்ந்தன. இந்த சேது பந்தனம் படத்தின் கதை இலங்கை மன்னன் ராவணனால் கடத்தப்பட்ட தனது மனைவி சீதையை மீட்டு அழைத்து செல்ல இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே பாலத்தினை ராமர் கட்டும் ராமாயண பகுதியாகும். இந்த பாலம் சேது பந்தனம் என்று அழைக்கப்படுகிறது. எரிந்த இலங்கையிலிருந்து அனுமன் பறந்து வரும் காட்சியுடன் படத்தின் தொடக்கம் இருந்ததுடன் சீதையின் மோதிரத்தை ராமனிடம் தந்ததும் அதை வாங்கிய ராமனின் வேதனைகளும் அங்கு சீதையின் கண்ணீரும் ரசிகர்களை அளவைக்கும் அளவிற்கு சோகத்தை பிழியும் வண்ணம் காட்சிகள் தொடர்ந்து இருந்தன. அதில் சொப்பனம் கண்டேனே என்று சீதை பாடும் பாடலை நீங்கள் கேட்டால் கண்ணீர் விடும் அளவிற்கு அவர் கேவி கேவி அழும் பாடலாக இன்றளவும் யூடியூபில் நீங்கள் காணலாம். ராமன் இலங்கை சென்று ராவணனுடன் போர் புரிந்து மனைவி சீதையை அடையும் வரை படம் சோகமாகவே இருந்தது. படத்தினை போட்டு பார்த்த இயக்குனருக்கு கண்ணீர் வந்தாலும் நகைச்சுவை இல்லாததால் படம் ஓடாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தால் முழுக்க முழுக்க நகைச்சுவையை அடிப்படையாக கொண்டு ஒரு கதையை உருவாக்கி ஒரு சிறு படத்தினை எடுத்தார். அதற்கு ஆசை என்று பெயரிட்டார். அந்த படத்தினை இந்த சேது பந்தனம் படத்துடன் இணைத்தார். இந்த படத்தில் டி.என். கமலவேணி மற்றும் புலியூர் துரைசாமி ஐயா ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடித்தார்கள். இப்போது படத்தை திரையிட வேண்டும் என்று முடிவு செய்து படத்தினை வெளியிட்டார் இயக்குனரும் தயாரிப்பாளருமான ஆர். பத்மநாபன். படம் சூப்பர் ஹிட்டாக ஓடியது. எதிர்பாராத வசூலை வாரி வழங்கியது. தமிழ் சினிமாவில் முதன் முதலாக ராமாயணத்தில் யுத்த காண்டத்தை படமாக்கிய முதல் படம் இந்த சேது பந்தனம் என்ற படம்தான். இப்படத்தில் நடித்த நட்சத்திரங்கள் P. B. Rangachari, not Annajirao, M. D. Parthasarathy. இவர் இப்படத்திற்கு இசை அமைத்ததுடன் அனுமன் வேடத்திலும் நடித்து ரசிகர்களை பெரிய அளவில் கவர்ந்தார். இப்படம் நன்றாக ஓட இவரும் ஒரு காரணமாகும். மற்றும் Kolathur Mani, M S. Ramachandran, Mohanambal, T K. Kannammal, Angamuthu ஆகியோர் நடித்த இப்படமும் காணாமல் போன படங்களில் ஒன்றாகவே இருக்கின்றது. அடுத்ததாக இதே 1937ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.